யூகேல கடந்த வாரம் நடந்த கலவரத்தை பற்றி எல்லாரும் பார்த்துருப்போம், செய்திகளோட பார்த்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த கலவரம் ஏன் இந்தளவு வீரியமாக வந்ததுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த இதுக்கு முன்பாக கொல்லப்பட்ட அந்த இளம் தளிர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கொண்டு வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். ஒரு புரிதலுக்காண்டி நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன். செய்திகளின் அடிப்படையில் வந்து பலதரப்பட்ட மக்கள் என்ன நினைச்சு கொண்டிருக்கணும்னு சொல்லி சொன்னால், இந்த அசம்பாவிதம் நடந்தது வந்து லண்டன் மாநகரத்தில் நினைச்சு கொண்டிருக்கணும். அது முற்றிலும் தவறு. இது லண்டன்ல இருந்து மிக தொலைவில் அமைந்திருக்கின்ற சவுத் போர்ட்ன்ற இடத்துல இந்த நிக இந்த துயரமான சம்பவம் வந்து நடந்தது. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லண்டன் மாநகரம் இங்கே இருக்குது. இது மிக தொலைவில் வந்து இந்த சவுத் போர்ட் அமைந்திருக்குது. இப்போ இங்கே நடந்த ஒரு துயரமான செய்தி வந்து கண்டிப்பாக வந்து மூன்று சிறுமிகள் கொல்லப்பட்டிருக்கணும், பல பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கணும். அப்போ இப்படியான செய்தி வந்து நாடு முழுவதும் கண்டிப்பாக பரவும். இது யதார்த்தமான உண்மைதான். பட் இருந்தாலும் செய்தியை விட வதந்திகள், ரூமர்ஸ் வந்து வதந்திகள் வந்து மிக வேகமாக பரவும். இந்த கலவரத்துக்கு மிக மிக முக்கிய காரணம் வதந்திகள் மட்டும்தான். பலதரப்பட்ட பேர் பல பதிவுகளை போட்டிருந்தாலும் ஒரு மூன்று பிள்ளைகள்ட ஒரு அம்மா வந்து போட்ட ஒரு வதந்தியான பதிவு தான் இந்த கலவரத்துக்கு மிக மிக முக்கிய காரணமாக அமைந்தது. அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். அப்போ இந்த துயரமான சம்பவத்துக்கு பிறகு இதை கேள்விப்பட்ட மக்களுடைய மனநிலை வந்து மிக கொந்தளிப்பாக தான் இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், இந்த கொலையை நிகழ்த்தியர் வந்து வெளிநாட்டிலேருந்து தஞ்சம் புகுந்திருந்த ஒரு ஆள் மூலமாக நிகழ்த்தப்பட்டது தான். ஏற்கனவே வந்து காவல்துறையால் வந்து இந்த நபருடைய விவரத்தை வந்து வெளியிடாத காரணத்தால் வந்து ஆளாளுக்கு வந்து வதந்திகளை வந்து பரப்ப வழிகிட்டு வந்த நேரத்தில் வந்து அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு மூன்று பிள்ளைகள தாயார் ஒரு பதிவை மேற்போடுறா. அந்த பதிவு தான் இத்தனை கலவரத்துக்கும் அச்சாணியாக அமைந்ததுன்னு சொல்லலாம். அவள் என்ன போடுறான்னு சொல்லி சொன்னால், ஒரு குறிப்பாக வந்து இந்த நபரை வந்து ஒரு இனத்தையும் மதத்தையும் அடிப்படையாக வச்சு அவள் ஓப்பனாக வந்து ஒரு பதிவை போடுறா. அந்த பதிவு வந்து மிக வேகமாக பரவுது. ஒரு மதக்கலவரம் என்ற ரீதியிலான ஒரு போராட்டமாக, இனக்கலவரம் என்ற ரீதியிலான ஒரு போராட்டமாக, கலவரமாக இந்த நிகழ்வு நடப்பதற்கு அவ போட்ட இந்த பதவி தான் மிக மிக முக்கிய காரணம்.
நான் இந்த பதிவோடு சேர்த்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதை நான் இங்கே பதிவிடுறேன். அதை முக்கியமாக வந்து யூடியூப்பில் பதிவு போடுற ஆட்களுக்காண்டித்தான். நீங்கள் தயவு செய்து வந்து எல்லா நேரமும் காசு பார்க்கணுமெண்டோ இல்லை வந்து உங்களோட சேனலை உடனே பார்த்தோன்னே கிளிக் பண்ணி உள்ளே போகணுமென்னு சொல்லியோ இந்த தலைப்புகளை வந்து உண்மைக்கு புறம்பாக போடாதீங்க. நீங்கள் வந்து இப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போகிறீங்களோ, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு வீடியோ போடுறீங்களோ, அதுக்கு நீங்கள் கவர்ச்சியாவோ எப்படி வேணாலும் போடுங்க, அதை பற்றி ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லா நேரத்துலையும் வந்து நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. ஒரு சில நிகழ்வுகள் வந்து சமூக அக்கறையோடு தான் நீங்கள் பண்ணணுன்றது இங்கே தாழ்மையான வேண்டுகோள். ஓகே, ஏன்னு சொல்லிச்சுன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த யூகேல நடந்த கலவரத்துக்கு மிக முக்கிய காரணம் வதந்தி, உண்மைக்கு புறம்பாக விஷயத்தை சொல்கிறது, மிகைப்படுத்தி சொல்கிறது, இதுதான். அப்போ இப்போ நாங்களே அதே மாதிரி செய்தால் என்ன அர்த்தம்? இப்போ நான் ஒரு குறி ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு மூணு யூடியூப்பில் அந்த தமிழில் பார்த்து நான் அப்படியே முற்று முழுதாக உண்மைக்கு புறம்பாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சாக்கள் அங்கே இருக்கிறோம் அப்படி ஒரு அசம்பாவிதத்தை அவையில் எதிர்கொண்டுச்சு நம்மனு சொல்லி யாருமே சொல்லவும் இல்லை. அந்த பிரச்சனைக்கு மிக காரண முக்கிய காரணமே வந்து வதந்தி தான். இப்போ நாங்களும் இதே மாதிரியான ஒரு போக்கு கடைப்பிடிச்சா என்ன அர்த்தம்? இப்போ வெளியில் சேனல்களை பார்க்குறாங்களே என்ன நினைக்கிறோம், ஓ இந்த மாதிரி நடக்குது அப்படி தானே நினச்சி கொள்வினோம். ஸோ தயவு செய்து இப்படியான பதிவுகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு ஒரு குறைந்தபட்ச அறத்தோடையாவது ஒரு சில நேரத்துலையாவது நீங்கள் வந்து இருக்கணும்ன்றது. எல்லா டைமும் வந்து எங்களோட சேனலில் உடனே கிளிக் பண்ணி பார்க்கணும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா அது தப்பு தான். இப்போ கடந்த வாரம் கலவரங்கள் பெருசாக நடக்கலையான்னு கேட்டால் கண்டிப்பாக நடந்தது தான். நிறைய இடத்துல வந்து கலவரங்கள் நடந்தது தான். ஆனால் இந்த யூடியூப் பதிவுகளில் போட்டிருக்கிற மாதிரி வந்து எங்கேயுமே நடமாட முடியலை, போகிற இடம்லாம் அடித்து திரத்துறாங்கன்ற அளவுக்கெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சாக்களும் அங்கே இருக்கணும். எந்த எந்த விதமான ஒரு பதிவையும் அந்த மாதிரி அவ யாருமே சொல்லவும் இல்லை. ஆனால் கலவரங்கள் நடக்கிற இடத்துல அந்த இடத்துல இருக்கிறார்கள் வந்து அவையில் வெளியில் போகாமல் இருந்தது உண்மைதான். அவ்வளோதான். மற்றபடி வந்து இந்த கலவரம் வந்து எந்த நாடு நடந்தாலும் வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்க தான் செய்யும். இப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி தான் இருக்கும். இது வந்து சாதாரண விஷயம். ஸோ இப்படியான நிகழ்வுகள் எங்கே நடந்தாலும் அதை வந்து மிகைப்படுத்தி பெருசுப்படுத்தி ஒன்றை பத்தாக்கி பத்தை நூறாக்கி சொல்லாமல், மிக முக்கியமாக வந்து வதந்திகளை நம்பி அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாமல், ஏன்னா யூகேயில் நடைபெற்ற இந்த வயலன்ஸுக்கு மிக முக்கிய காரணம் வந்து ஒரு அம்மா போட்ட தவறுதலான பதிவு தான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த தப்பான விஷயத்தை யாருமே செய்யக்கூடாது. எல்லாருமே ஒரு சமூக கடமையோடு வந்து செயல்படணும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி.